அவளுக்கு இந்த ஆண்டுல இருந்து மஞ்சப்பால் கொடு. அவ முக்குவா.
இல்ல, என்னைய கூப்பிடாத.
அவ விளையாடுவா. அவ கூட சேர்ந்து அவ அக்கா தங்கச்சி யார் யார் வந்து முக்கி விளையாடுதாலோ விளையாண்டுக்கிடட்டும். அதுக்கு அது ஐயா வந்து யார் யாருன்னு சொல்ல முடியாது.
எந்த டைம்?
அது அது அனுக்கிரகம்.
12 மணிக்கு சொல்லுதேன் நல்லா நைட்டு. சொல்லு.
எப்ப அது அனுமதியோட வந்து அவ கூட நின்று விளையாடுறது யாரா இருந்தாலும் ஐயா ஏத்துக்கிடுவாரு.
சரிப்பா, எந்த டைம்?
சரியா? என் பிள்ளைகளுக்கு படப்பு போட்டு, அவ ஒரு டைம் கேட்கா, நான் அவட்ட அதெல்லாம் என்னால முடியாதுன்னு நான் அவட்ட சொல்லியிருக்கேன். அதனால நீங்க கிடாயை கொண்டு அவன் முன்ன கொண்டு விடுறதுக்கு முன்ன கொண்டு விட்டவும் நீங்க பானையை வச்சிடணும். சரியா?
கிடா உள்ள கொண்டாரே ஒரு
கிடா கொண்டாந்துலாம் வைக்க முடியாது, முடிச்ச பிறகு தான் வைக்க முடியும்.
கிடா தெறிக்க முன்னதான்ப்பா மஞ்சப்பால் வைக்கணும். என்ன? நீ மஞ்சப்பால் இங்க பொங்கவும் அங்க உனக்கு கிடா உனக்கு கொடுக்கும்பா. அது இதுவும் ஒரு போல நடக்கும்னு அவ சொல்லுதா. நான் நடத்தி தரேன்னு சொல்லி அவ உத்தரவாதமா என் பாதத்தை நிக்கா கேட்டுக்க.
கேட்டுக்கோங்க.
நீங்க கொடுத்ததும் கொடுக்காததும் உங்க புறம். ஐயா வந்து நான் சொன்னேன் நீ சொன்னேங்கிற பதில் வரக்கூடாது. ஏன்ட்ட அவன் வந்து மண்டியிட்டு நிக்கா. நான் உங்கள்கிட்ட தான் கேட்கேன். நீங்க கொடுக்க கொடுக்கல ரெண்டே பதில். கொடுக்கேன்னு சொன்னாலும் நான் என் பிள்ளைகிட்ட போய் சொல்லுவேன், உனக்கு இல்லம்மா நீ தூரம் நின்னுக்க, நான் தாரதை வாங்கிக்கேன்னு சொல்லி என் பிள்ளைய தூரம் ஒதுக்கி விட்டுருவேன். என்ன செய்ய போறீங்க? பதில் சொல்லுப்பா, நேரம் ஆகுது, இப்ப டைம் ஆகுது.
கிடா உள்ள
ஏய், கிடாயை கொண்டாந்து விட்டுக்கிட்டு எனக்கு பானை வை. என் பானை பொங்க உன் கிடா ஜெயிக்கும்டா. ஏய், ஏய், உத்தரவு தாரம்டா. ஏய், எங்க அப்பா என்கிட்ட
சரி, செஞ்சிருவோம்.
முடியுமா முடியாதா?
செய்வோம், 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 செஞ்சிருவோம்.
அடிப்பா அம்மனுக்கு.
இது வந்து எந்த வருஷத்துலயும் நடக்காதது. நீங்க வந்து முறையிட்டனால ஐயா பிள்ளைகள்ட்ட கேட்டு நடத்தி தராரு. இதுல எந்த இடர்பாடும் இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
ஏதாவது ஒரு சின்ன இடர்பாடு இருக்குன்னு இங்க என்கிட்ட வந்து முட்டக்கூடாது. ஐயா வந்து நாளைக்கு நைட்டு அவருக்குள்ள பூசை முடியவும் உங்க பக்கத்துல சும்மா ஒரு ஆளா நின்று உங்களுக்கு ஆசி வழங்கிட்டு தான் நிற்பாரே தவிர மற்ற எந்த காரியத்தையும் எல்லா காரியத்தையும் அம்மா கையில ஒப்படைச்சிருவாரு. ஐயா அமைதியா நிற்பாரு. நீங்க அதனால எல்லாம் அவர்கிட்ட கேட்டு நல்ல உத்தரவா ஒரு சின்ன பிசுறு இல்லாம உங்க காரியத்தை நீங்க மத்தியான காரியத்தை நீங்க நடத்திக்கிடணும். அதுதான் உங்களுக்குள்ள காரியம். ஐயா உங்களுக்கு நீங்க கேளுங்க, ஐயாட்ட மண்டையிட்டு கேளுங்க, உங்களுக்கு வரத்தை தருவார். கண்டிப்பா அம்மனுக்கு.